புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம். சொல்லுங்க, நன்றி நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம். பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. உம் பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. என் குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. அதற்கு நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம். முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்தி
ரைட், வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு?
ஷியானா.
சியானா. என்ன? சரி, ஏதாச்சும் என்ன விசேஷம் நடந்தேன்னு இருக்குது?
இந்த பர்த்டே.
பர்த்டே என்ன? இருபத்தி ஓராவது பிறந்த நாள். சரி, ஏதாச்சும் லைஃப்ல வந்து நிறைய பிறந்த நாள் வாரது, ஆனாலும் இருபத்தி ஓராவது பிறந்த நாள்னு சொன்னா கொஞ்சம் ஸ்பெஷலான பிறந்த நாள் என்ன? சரி, உங்களோட இருபத்தி ஓராவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ஏன்னா அதாச்சும் உங்களோட இந்த இருபத்தி ஓராவது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம். ஏன்னு சொன்னா வளமையா பிறந்த நாள்லாம் வாரதுதான், வளமையா வாழ்த்துக்களும் சொல்றதுதானாம். ஆனா இந்த முறை பிறந்த நாள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும். ஒரு வித்தியாசமான முறையில அவங்க அன்பான வாழ்த்துக்கள் வந்து உங்களுக்கு முழுமையா வந்து சேரணுமாம் என என்று ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் மிக்கி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். பிறந்த நாள் என்று சொல்லி அழகான ஒரு பர்த்டே கேக் அனுப்பி இருக்கணும். அதோட இனிப்பா இனிமையா உங்களுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடட்டாமன்னு சொல்லி என்ன சாக்லேட் பாஸ்கெட்டும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். சாக்லேட் எல்லாம் இருப்போமா? ஆ சரி, என்ன சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு. அதோட ஒரு பழக்கூடையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். பர்த்டே கேர்ள்கிட்ட இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் அவங்களுக்கு சொல்லிட்டு அவங்களையும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறேன். வேணா ஆனால் இங்கே இங்கே வந்த அப்புறம் தெரியும் சினிமா பாட்டு போட இல்லாதுன்னு சொல்லியா. இல்லாட்டி மிக்கி வந்து கொஞ்சம் வடிவா டான்ஸ் எல்லாம் பண்ணி நல்லா ஃபன் பண்ணு வேறாள். ஆ போட்டு விடுவீங்களா? சரி, நான் அதாச்சும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் வந்து அவங்களோட அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு கொடுக்கணுமாம். உங்களையும் வந்து இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கொடுத்து அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது எதிர்பார்த்தீங்களா? அப்படி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே இப்படி குட்டியா சர்ப்ரைசஸ் எல்லாம் பெருமெண்ட் எதிர்பார்க்கல, போய் சொல்லக்கூடாது. ஆல்ரெடி தெரியும் உங்களோட லைட்டா. ஆ ரைட்டு. அதாச்சும் இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்களும் என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஆ சந்தோஷம் தானே? எவ்வளோ சந்தோஷம்? ஆ நிறைய சந்தோஷம். ரைட். அப்போ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்போ யார் இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருப்பீங்கன்னு சொல்லி இப்போ கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. ஆ இந்த கிஃப்டை கொடுத்துட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஆ இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்கல சரியா கெஸ் பண்ணி சொல்றாவான்னு பார்ப்போம்னு சொல்லி கெஸ் பண்ணேலுமா? யாரா இருக்கும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். எல்லாரும் பர்த்டே விஷ் பண்ணிட்டாங்களா? அண்டை எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம். விஷ் பண்ணாம யாராச்சும்?
எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம். ஆனா இந்த கிஃப்டை கொடுத்தாங்கன்னு சொன்னவ தாங்க இன்னும் விஷ் பண்ணலையா? ஸோ இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு விஷ் பண்ணுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்க நிற்கிறோம். கெஸ் பண்ணேலுமா? இப்படி சொன்னாலே டப்புன்னு உங்களுக்கு விளங்கிருமான்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி சொன்னாலும் நீங்க கெஸ் பண்ணிடுவீங்களா? ஆ ஓ சரி, இந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னா யாரா இருக்கும்? கெஸ் பண்ணிடலுமா? இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா கட்டாயம் இவெல்லாம் தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும்?
யாராவது ஃபொரின்ல இருக்கிறார்கள்.
ஃபாரின்ல இல்லையே, ஃபாரின்ல இருந்து வேற இல்லை, லோக்கல் இங்கே இருந்தா வந்திருக்கு.
இங்கே இருக்காது.
இங்க இருக்கா ஷுவரா? ஆனா இங்கே
இங்க இருந்தா ஒன்று சர்ச் கிஃப்ட்ஸா இருக்கும். ஆனா நீங்க சினிமா பாட்டோட வந்தீங்களா, அப்ப அதில் இருக்காது.
இல்லைன்னா அவையில் சொல்லியிருப்பினோம். ரைட்டு, நான் அப்போ அவையெல்லாம் இருக்காது. சரி, நாங்களும் சொல்றோம் அவையல் கொடுக்கல. ஆனா வேறு ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும்.
ஃபொரின்.
ஃபாரின்ல இருந்து வரையில. ஆ அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ ஃபாரின்ல சொந்தக்காரெல்லாம் இருக்கணும், கொடுத்துட்டு கேட்டு பாருங்க. சில ஃபாரின்ல நிற்கிறாங்களா தான் சொல்லுவினோம். எங்களெல்லாம் பெருசா கணக்கே எடுக்க மாட்டோம். இருந்தாலும் கேட்டு பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகுண்டாலும் எங்களை சிலது கெஸ் பண்ணலாம்னு சொன்னது.
ஆ எல்லாரும் மிஸ் பண்ணிட்டாங்களா? இப்ப கொடு கிஃப்டை கொடுத்தாங்க சொன்னவன், நீங்க கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு எங்கட பேரை சொல்லுவான்னு சொல்லி சொன்னவன். ஆனா எவ்வளவு டைம் ஆயிடுச்சுன்னு பேரை கிட்டையும் பேர் இல்லை. என்ன இப்ப கொடுத்தாங்க சரியா கஷ்ட கோவிக்க போயிடும். கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஓ
பொரின் தான் கண்டிப்பா சுலக்ஷனா இருக்கிறேன்.
கண்டிப்பா ஃபொரின்லேருந்து சுலக்ஷன் அண்ணா. ஆனா ஃபொரின்லேருந்து வேற இல்லையே. அவன் சொன்னது சரியா போச்சு. என்ன ஃபொரின்ல இருக்கிறார்கள் தான் டப்புன்னு சொல்லுவீனவா, இங்க இருக்கிறார்கள்லாம் நீங்க பெருசா கணக்கெடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னது. ஆ இங்கே இருந்தாலும் அனுப்ப மாட்டாங்களா? இப்ப நான் கடைசியில சொல்லுவோம் யாருன்னு சொல்லி, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ இவன் பேரை நான் சொல்ல விட்டுட்டேனேன்னு சொல்லி. ஆ இன்னொரு விஷயம் சொல்லி இருக்கணும், நீங்க கொடுத்துட்டு கேட்டு பாருங்க. பர்த்டே கேர்ள் வந்து எங்களை சரியா கெஸ் பண்ணி சொல்லியேன்னு சொன்னா யார் அனுப்பினு சொல்லி பர்த்டே கேர்ளுக்கு தெரியணுமா இருந்தா பர்த்டே கேர்ளுக்கு சின்னதாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு தாங்கள் யாருன்னு சொல்லட்டாமன்னு சொல்லி இருக்கிறோம். பனிஷ்மெண்ட் எடுப்போமா? நீங்க கெஸ் பண்ணாடி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு சொல்ல சொன்னேன்.
பனிஷ்மெண்ட் செய்யற அளவுக்கு வராதுன்னு நினைக்கிறேன்.
வேற நினைக்கிறீங்க. நான் சொல்றேன் பனிஷ்மெண்ட் எடுக்க. அதான் என்ன சொன்னவேன்னு சொன்னா பர்த்டே கீழே ஒரு பாட்டு பாட வச்சுட்டு, ஆ பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு இந்த மாதிரி கிஃப்டா கொடுத்தது யாருன்னு சொல்லு. உங்களை தான் கூப்பிட்டுருவாங்க அங்க. அப்படி சொல்லி எப்படி சொல்லி இருந்தோம்? பாட்டு படிக்க மாட்டாவா? படிப்பாவாம். என்ன செய்வோம்? பனிஷ்மெண்ட் எடுப்போமா? கெஸ் பண்ணாத காரணத்தால பனிஷ்மெண்ட்.
நான் கெஸ் பண்ணி அது புள்ளியா இருந்தா பார்ப்போம்.
பிள்ளை நாங்க சொல்றோம் பிள்ளை. அவையில் சொல்லியிருக்கணும் கெஸ் பண்ணது பிள்ளையா இருந்தா பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு சொல்லட்டாமன்னு சொல்லி இருக்கணும். பாட்டு ஒன்று படிப்போமா? என்ன பாட்டு படிப்போம்? ஆ சரியா, ஓகே. எல்லாரும் கைதட்டி விடுங்க. பர்த்டேகள் பாட்டு படிக்க பிராவா. Right, start.
உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என் கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன்.
Right, okay. எல்லாரும் கைதட்டி விடுங்க பர்த்டேகள் பாட்டு படிச்சதுக்காண்டி. ரைட், ஏன்னா இப்போ யாருக்கு இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்தோன்னு சொல்லி பார்ப்போமா? இந்த மாதிரி சின்ன ஒரு சர்ப்ரைஸை பண்ணி இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணுமான்னு நினைச்சது. ஏன்னா ஒரு ஆக்கள் நினைச்சிருக்கணும். அவை யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்தில்? அவையில
ஏந்தி நின்ற எங்கள் கரங்களை
Thank you so much.
thank you so much. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
மாற்றி வைத்திருக்கிறீரே, இதற்கு எப்படியப்பா நன்றி சொல்வோம்?
ஆ வீட்டை போய் சொல்றேனா? சரி, ஓகே. அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ரைட், ஓகே. நான் அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய இருபத்தி ஓராவது பிறந்த நாள் என்ன, உங்களுடைய இருபத்தி ஓராவது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஆனால் ஒரு சின்ன கவலையா? என்ன கவலை? ஆ எங்களோட வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கிறீங்களா? அப்ப அதே மாதிரியே சொல்றீங்க. சரி, நான் அதாச்சும் என்ன கவலை என்று சொன்னா உங்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட பக்கத்திலே இல்லையா? ஏன்னு சொன்னா அவியல் ரொம்ப தூரத்திலே இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா வந்து சேரணும். உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம். ஏன்னா உங்களையும் வந்து அவியல் பிளஸ் பண்ணணுமாம் என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்தது யாருன்னு சொன்னா யாரா இருக்கும்? கடைசியா ஒரு சான்ஸ் ஒன்று தரோம். ஆ யாருன்னு சொன்னா நீங்க வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி அண்ணா கொடுக்கல. ஆ இந்த கிஃப்டை கொடுத்தாங்க இதுக்காக நிக்கணும், ஒளிச்சு நிக்கணும், நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி இதுக்காக நிக்கணும். சான்ஸ் இருக்குமா? இதுக்கு நிக்க சான்ஸ் இருக்குமா? கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணி போட்டு என்ன செய்யறான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி இதுக்கு நிப்பினோம். ஆ இல்லை, ரைட். சரி, அதாச்சும் இன்றைக்கு உங்களோட பர்த்டே இப்படி கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும், சின்ன சர்ப்ரைஸாக கொடுத்து உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டது யாருன்னு சொன்னா நீங்க வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களுடைய அண்ணா சுலக்ஷன் அண்ணா. என்ன எங்க இருக்கிறார்? ஜெர்மன்ல இருக்கிறார். என்ன ரைட். அப்ப அண்ணா தான் வந்து இன்றைக்கு தங்கச்சின பிறந்த நாள். ஸோ தங்கச்சி நான் பக்கத்துல இல்ல, தூரத்துல இருக்கிறேன். தூரத்துல இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு என்ன ஒரு விளையாட்டை தங்கச்சியை காட்டி இந்த வாழ்த்தையும் வந்து தங்கச்சிக்கு சொல்லணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறேன். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு?
Thank you so much.
ஆ அண்ணா பார்த்தே நிற்கிறாரா?
கொடுக்கும் கரங்களாய்
ரைட்
Thank you.
மாற்றிவிட்டீர். ஏந்தி நின்ற என் கரங்களை கொடுக்கும்
ரைட். ஏன்னா அதாச்சும் அன்பான அழகான அண்ணா அவர் வந்து ஆசைப்படுறார், என் தங்கச்சி வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி. ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லியும் லைஃப்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனா வரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்ளுறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே.
மனதுடன் சொல்கின்றோம் நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கின்றோம்.